நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நா அறிவிச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு 47. இன்றைய தலைப்பு தெரிந்து செயல் வகை. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் ஆக்கங்கருதி முதலி அளிக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். இதுக்கு அவர் சொல்கிற செய்யுள் சானகியை இச்சைத்து தன் உயிரும் போக்கினேனே தூநீர் இலங்கையர்கோன் சோமேசா ஆனதனால் ஆக்கங்கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தூய்மையுடைய கடலால் சூழப்பட்ட இலங்கைக்கு அரசனாகிய ராவணன் ஜனகருடைய புதல்வியாகிய சீதை, ராமனுக்கு மனைவியான சீதையை விரும்பி தன் உயிரையும் இழந்தான். ஆனதனால் இந்த செயலால் என்ன நமக்கு தெரியுதுன்னா, மெயில் எய்த கடவ ஊதியத்தினை நோக்கி முன்னெய்தி நின்ற முதல் தன்னையும் இழுத்தற்கு ஏதுவாகிய செய்வினையையும் அறிவுடையார் மேற்கொள்ளார் என்றவாறு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம செய்கிற செயலில் நம்ம இருக்கிற முதலையும் இழந்து ஊதியம் கிடைக்காம போகிறது ரெண்டாவது விஷயம். நம்ம கையில் இருக்க முதலையும் இழந்து நிற்கிற நிலைமையை அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள் அப்படின்னு இதை எடுத்து சொல்கிறாங்க. இதில் ஆக்கமே அன்றி முதலையும் இழக்கும் வினைகளாவன வழியும் காலமும் இடனும் அறியாது பிறர் பொருள் கொல்ல சென்று தன் பொருளையும் இழத்தல் போல்வன அப்படின்னு சொல்லப்படுது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பிறர் கதையை பார்த்தோம்னா, பிறர் மனைவியை விரும்பி ராவணன் அழிந்து போன வரலாற்றை மீண்டும் மீண்டும் எடுத்து காட்டுதல் சிந்திக்க தக்கது. ஏனென்றால் ஒருவன் எத்தனை சிறப்பான பண்புகளை கொண்டு இருந்தாலும் பிறர் மனை விழைவானாகில் இழிந்தவன் ஆவான் அப்படின்னு பொருள்பட எத்தனையோ இடத்துல எனை துணையராயினும் என்னாம் தினைத்துணையுந் தேரான் பிறனில் புகல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அறன் வரையான் அல்ல செய்யினும் பிறன் வரையால் பெண்மை நயவாமை நன்று அப்படின்னு சொல்லி அறநெறிக்கு வரம்புக்கு உட்பட்டு வாழாத கீழ்மகனாய் ஒருவன் இருந்தாலும் பிறன்மனை விரும்புதலாகிய தீவினையை தவிர்த்து விடுதல் நன்று அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறதாலையும் இந்த நூல் ஆசிரியரும் ஏற்கும் இடங்களில் எல்லாம் இந்த கருத்தை வலியுறுத்தி அருள்றார். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல் அப்படின்னு கூறியிருக்கிறதுனால பிறர் பொருள் யாவற்றினும் சிறந்த அவர் மனைவியின் நலனை நுகர உள்ளதால் கருதலும் உய்தி பெற முடியாத தீவினை ஆகும் அப்படின்னு சொல்றார். பொழிப்புரையை ஒரு வாட்டி பார்த்தோம்னா, தூய கடல் சூழ்ந்த இலங்கைக்கு தலைவனாகிய ராவணன் ராமனின் மனைவியாகிய சீதையை விரும்பி தனது உயிரையும் போக்கிக் கொண்டான். ஆகையால் மேல் வினையை கூடிய பயனை கருதி முதலையும் இழந்து விடுதற்கேதுவாகிய செயல்களை அறிவுடையோர் மேற்கொள்ளார் அப்படின்னு எடுத்து சொல்றாரு. மீண்டும் செய்யுள ஒரு வாட்டி பார்ப்போம். ஜானகியை இச்சித்து தன் உயிரும் போக்கினானே தூநீர் இலங்கை கயற்கோன் சோமேசா ஆனதனால் ஆக்கங்கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பை சிந்திப்போம், சந்திப்போம். நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.